தூத்துக்குடி மாநகர தந்தை என்று அழைக்கப்படும் ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்திஸ் 95வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் மாலை அணிவித்து மரியாதை. தூத்துக்குடி மாநகர தந்தை என்று அழைக்கப்படுபவரும் தூத்துக்குடி மாநகரத்திற்கு குடிநீர் கொண்டு வந்த கோமானுமான ஐந்து முறை தூத்துக்குடி நகராட்சி தலைவராக இருந்து பெருமை சேர்த்த ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்திஸ் 95வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் அவரது நினைவிடத்தில் தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் ஏராளமானோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து குருஸ் பர்னாத் மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
ஓகேவா? ரைட்டா?
ஐயா, போடுங்க ஒரு
போட்டு போ.
ஐயா, வீடு வாங்கிச்சா?
கீழே போய் ஒரு இது எடுத்துருங்க.
ஆ. ஓகேவா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.